இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ வியூவர்ஸ், ஊர் உலகமெல்லாம் உங்களை ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கொள்ளாத போது உடனின்ற எங்களை கைவிடலாமா தலைவர் தனுஷ் அவர்களே என்ற பொருள்படி பல்வேறு சாடல்களுடன் கூடிய போஸ்டர் ஒன்று சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டு பரபரப்பாக்கியுள்ளது. தற்போது அந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்குது. கடந்த இரு தினங்களாகவே ட்விட்டர் மற்றும் வலைத்தளங்களில் தனுஷுக்கு எதிராக ஒரு போஸ்டரானது வைரலாயிட்டிருக்கு. அந்த போஸ்டரில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவன் எல்லாம் ஒரு ஹீரோவா, இவனுக்கெல்லாம் ஒரு ரசிகர் மன்றமா என்று ஆரம்பத்தில் வந்த பல அவமானங்களை தாண்டி நின்றவர்கள் நாங்கள். ரசிகர்களை நீக்குவதற்கு தாண்டி சிவாவும் ராஜாவும் யார்? இதே போல பல தோல்விகளிலும் என்னை தாங்கி பிடித்த தூண்கள் என் ரசிகர்கள். என் ரசிகர்களை எக்காரணம் கொண்டும் நான் கைவிட மாட்டேன் என்று சொன்னையே தலைவா, ஆனால் உழைத்த ரசிகர்களை மறந்துவிட்டீர்களா? நாங்களா உங்களை தனுஷ்காக கட் அவுட், பேனர், போஸ்டர் என செலவு செய்ய சொன்னோம் என்று ஆணவத்தோடு பேசிய டச்சப் மேன் எச் ராஜா மீது நடவடிக்கை எடு தலைவன் தனுஷ். நடவடிக்கை எடுக்காவிட்டால் எந்த தேட்டரிலும் ரசிகர்கள் கொண்டாட்டம் இல்லாத படமா என சொல்ல வைத்து விடாதீர்கள். நீங்கள் மறந்தால் போராட்டம் வெடிக்கும் என அந்த போஸ்டரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த போஸ்டர் தான் சென்னை முழுவதும் ஒட்டப்பட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. போஸ்டர்ல இடம்பெற்றுள்ள சில கருத்துக்கள் குழப்பமாக இருந்தாலும் தனுஷின் ரசிகர் மன்றத்தில் ஏதோ ஒரு பெரிய உள்நாட்டு கழகம் இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பஞ்சாயத்தில் சம்பந்தப்பட்ட சிலர் தலைவா அஜித் மாதிரி பேசாம ரசிகர் மன்றத்தை கலைத்துவிடு என்று ஐடியாவும் கொடுத்திருக்கிறார்களாம். தற்போது இந்த தகவல்கள்னால ரஜினி ரசிகர்கள் கூட குழப்பத்தில் இருக்காங்களா. ரஜினியோட மருமகனான தனுஷோட ரசிகர் மன்றத்தில் அப்படி என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டிருக்காங்க அப்படின்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்களா. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.